இதுதான் ஜிம்முக்கா. சரி, போகலாம். ஏங்க்கா நம்மளுக்கு திமிரு
மதி.
பஸ்ஸை விட்டு இறங்குனதும் நடக்கணும் நடக்கணும் நடந்துகிட்டே இருந்தோம். இப்படியே போயிட்டே இருந்தோம்னா ஃபர்ஸ்ட் ஒரு கட் வரும் லெஃப்ட் சைடில். வீட்டை விட்டு யாரும் வெளியே வர மாட்டாங்க. இதுதான் ஜிம்முக்கா. இதில் அங்கே தான். ஆஹா, இதில் நான் போய் பார்த்ததில்ல. செந்தூர் முருகன் சாரீஸ். நம்ம இப்போ இங்கே போகிறது நாசல்ஸ். எஸ், இங்கே தானே? ஓகே ஓகே, இப்படி போகணும். ஓகே. அக்கா, சாரீஸ் பார்க்கணும். சரி, போகலாம்.
அம்பிகா முகூர்த்தம் முடிச்சு காலை முகூர்த்தம், அப்புறம் மதியானம் வந்து ரிசப்ஷன்.
செட் சாரி நல்லா இருக்குல்ல? இதுல க்ரீனு.
இது நல்லா இல்லையா?
இது பாக்யா, நம்ம பாக்யா பாப்பா இருக்குன்னு நினைக்கிறேன். அவங்க கிட்ட சொன்னா எடுத்து காமிப்பாங்கன்னு நினைக்கிறேன் சந்து. சீர் பொண்ணுக்கு.
இது
லாஸ்ட்ல தேடி தேடின்னு தேடி எல்லாத்தையும் கழிச்சு ஒரு நாலஞ்சு மட்டும் செலக்ட் பண்ணி வச்சிருந்தோம். அப்புறம் அவங்க அந்த மட்டும் ஓப்பன் பண்ணி காமிச்சாங்க. ப்ளவுஸ் பாரு சாண்டி, ப்ளவுஸ் இந்த. ஸோ இந்த ரெண்டில் ஏதோ ஒன்று தான் செலக்ட் பண்ணிட்டோம். ஸோ எது அப்படிங்கிறத நான் வீடியோ எண்டில் கொடுத்துருக்கேன், பாருங்கள். பாப்பாக்கு செலக்ட் பண்ணதுக்கப்புறம் நாங்கள் எங்களுக்கு தேட ஆரம்பிச்சிட்டோம். Please open this.
But இது இதுக்காக வைக்கலாம். பிளவுஸ் நினைக்கிறேன்.
சாண்டி. இங்கே வந்து இன்னொரு செக்ஷனும் இருந்துச்சு. அங்கே வந்து 500 ஸ்டார்டிங் 500லேருந்து 2500 வரைக்கும் அதுக்குன்னு தனியாக ஒரு செக்ஷன் வச்சுருந்தாங்க. ஸோ அதையும் கூட்டிகிட்டு போய் காமிச்சிருந்தாங்க. ஸோ அங்கேயும் பார்த்தோம். ஒரு வழியாக செலக்ட் பண்ணிட்டேன். ஒன்று எனக்கு, ஒன்று அம்மாவுக்கு. பாப்பாவுக்கு ஃபைனலாக செலக்ட் பண்ண saree இதுதான். அதுக்கப்புறம் நாங்கள் பில் போட்டுட்டு கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். நாங்கள் வந்து வீடியோ பார்க்கணும் அப்பப்போ. ஏங்க்கா?
நாங்க எங்க வந்திருக்கோம்னா
இப்போ எடுத்துட்டு கிளம்பிட்டோம். சொல்லு, இப்போ நம்ம எங்க போகிறோம்? Saree எடுத்ததுக்கு அப்புறம் ஒரு குட்டி கவுன் எடுக்கிறதா ஒரு பிளானு. வீட்டில இருந்து மண்டபத்துக்கு போகிற வரைக்கும் பாப்பா போடுறதுக்காக. ஸோ அந்த குட்டி கவுன் எடுக்கிறதுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு குட்டி கடைக்கு தான் போனோம். ஏன் இங்கே அப்படின்னா இங்கே அப்பப்போ வர ட்ரெண்டிங்க்கு ஏற்ற மாதிரி எல்லா கலெக்ஷனுமே வச்சுருப்பாங்க. ஜுவல்லேருந்து கிளாத் வரைக்கும் எல்லாமே இங்கே இருக்கும். ஸோ அதனால தான் இந்த கடையை சூஸ் பண்ணி நாங்கள் இங்கே வந்தோம். ஃபைனலாக இந்த ஒரு குட்டி கவுனை சூஸ் பண்ணிவிட்டு இங்கேயும் பில் பே பண்ணிவிட்டு கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். ஸோ இதுக்கப்புறம் பாப்பாவுக்கு செப்பல் வாங்கணும்னு சொல்லிட்டு அதே பக்கத்தில் இருக்கிற தமிழ்நாடு ஷாப் அங்கே தான் போயிருந்தோம். இந்த ஷாப் ஓப்பன் பண்ணி 2 மாதம் தான் ஆகுது. இங்கே போனதில்லை. ஸோ போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். இங்கே வந்து எல்லா கலெக்ஷனும் காமிச்சாங்க. ஸோ பாப்பாவுக்கு மேட்சாக அவளோட saree கலரே நாங்கள் சூஸ் பண்ணிட்டோம். ஸோ அதுக்கும் பில் பே பண்ணிவிட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். ஸோ ஜூஸ் குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அக்கா ஜூஸ் வேணான்னு சொல்லிட்டு வாட்டர் பாட்டில் வாங்க போயிட்டா. நாங்கள் மட்டும்தான் குடித்தோம். ஸோ பஸ் வந்தது, ஏறி கிளம்பிட்டோம். ஸோ ஃபைனலாக பாப்பாவுக்கு தேவையான எல்லாமே வாங்கிட்டு நாங்கள் எங்களோட ஷாப்பிங் முடிச்சுட்டு கிளம்பிட்டோம்.
முடிஞ்சது, வீட்டுக்கு போயிட்டு இருக்கோம். Bye guys. நான் செருப்பு
செருப்பு முக்கியமாக்கா.